எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. எனக்கு நான் செய்ய போகிறது க்ரீன் சில்லி சிக்கன் செய்ய போகிறோம். நல்லா க்ரீன் கலரில் இருக்கிற ஒரு சில்லி போட போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம பார்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போது இதுக்கு வந்து ஒரு 10-15 வெள்ளைப்பூண்டு, 2 துண்டு இஞ்சி, சீரகம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் புதினா. ஏன்னா க்ரீன் சில்லியில் புதினா கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. அது போக கொத்தமல்லி தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம இது காட்டின மூணையும் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அது போக மசாலா தூள் வேணும். என்னென்னா மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு எடுத்திருக்கேன். இது போக மெயினாக நம்மளுக்கு வந்து தயிர் வேணும். நல்லா கிராமத்தில் செஞ்ச கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணோன்னா, நாம் வந்துட்டு சிக்கன் செய்ய போகிறோம். க்ரீன் சில்லி சிக்கன் செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மேலே பேஸ்ட் அரைச்சி வச்சிட்டோம். இதெல்லாம் நம்ம போட்டு ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச மசாலா தூள்லாம், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சுக்கலாம். இதை ஒரு 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இது கூட இப்போ அரிசி மாவும் சோள மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். இது கூட எடுத்து வச்சு கெட்டி தயிரையும் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாம். ஓகே, அவ்வளோதான். எங்கள் அம்மாலாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா கோழின்னு சொல்ல மாட்டாங்க, போபோ கோழி போபோ கோழிம்பாங்க. இந்த மாதிரி சில ஃபன்னியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்களா பெருசாகும் போது கொஞ்சம் நம்மளுக்கு நினச்சி பார்க்குறப்ப சிரிப்பாக இருக்கும். இப்போது நம்ம குழந்தைங்களுக்கு சில சில சின்ன ஃபன்னியான விஷயங்களை கற்றுக் கொடுத்தா அவங்களுக்கு பெருசாகிறப்ப கொஞ்சம் மெமரிஸ் இருக்கும்.
இப்போ நம்ம சிக்கனை வந்து நல்லா மசாலாலாம் போட்டு க்ரீன் சில்லி சிக்கனுக்கு நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போது இதை நம்ம வந்து சில்லி போட்டு எடுத்துடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சு நான் சட்டி வச்சுருக்கேன்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம சில்லி போட ஆரம்பிச்சிடலாம்.
சூடான க்ரீன் சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லோரும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. Thank you.